ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். இதே தாய் இறங்கி கூறு கூறுகின்ற பாசுரம்தான். பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுரில் சங்கு சக்கரம் தண்டு வாள் வில்லும் அல்லது இழைக்கலுறாள் கொங்கை இன்னும் குவிந்து எழுந்தில கோவிந்தனோடு இவளை சங்கையாகி என்னுள்ளம் நாள்தோறும் தட்டுள்ளப்பு ஆகின்னதே. பொங்கு வெண் பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுரில் சங்கு சக்கரம் தண்டு வாள் வில்லும் அல்லது இழைக்கலுறாள் கொங்கை இன்னும் குவிந்து எழுந்தில கோவிந்தனோடு இவளை சங்கையாகி என்னுள்ளம் நாள்தோறும் தட்டுளப்பு ஆகின்றதே. தட்டுளப்பு ஆகின்றதே அப்படின்னா தடுமாறுகின்றது என்னுடைய மனம். கோவிந்தனோடு சங்கையாகி என்னுள்ளம் நாளும் நாள்தோறும் தட்டுளப்பு ஆகின்றதே. அப்படி இந்த பெண்ணோடு இந்த பெண்ணையும் கோவிந்தனையும் இணைத்து சந்தேகப்படுறேன் நான். சங்கை சங்கைனா சந்தேகப்படுறது. சந்தேகப்பட்டு என்னுடைய உள்ளம் நாள்தோறும் தடுமாறுகின்றதே, தட்டுளப்பு ஆகின்றதே அப்படின்னு சொல்கிறார். என்ன காரணம்? பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுரில். பொங்குனா நன்னா பொடி செய்யப்பட்ட, நன்றாக சூறு செய்யப்பட்ட வெண்மணல் கொண்டு. வெண்மணல் கொண்டா இந்த காலத்தை சட்டுன்னு உங்களுக்கு புரியும், கோலமா கோலமாவாக சொல்கிறேன். கோலமாவை கொண்டுன்னு நான் சொன்னால் சட்டுன்னு புரிஞ்சிடும் உங்களுக்கு. அதான் பொங்கு வெண்மணல் அப்படிங்கிறது கோலம் போடுறதுக்கு நாம் பிரயோஜனப்படுத்துகின்ற பொடி. அதை கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுரில். சிற்றிலும்னா சாதாரண வீடு கட்டுறதுன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லலாம், கோலம் போட்டான்னு அர்த்தம். நம்ம முற்றத்துனா நம்ம வாசலில் சிற்றிலும் இழைக்கலுரில் சின்ன சின்னதாக கோலம் போட்டாலும் அந்த பொண்ணு போட மாட்டா ஒன்றும். ஆனால் பை சான்ஸ் என்றைக்காவது போட்டால் பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுரில் கோலமாவை கொண்டு என்னுடைய பெண் வாசலில் கோலம் போட்டா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த முதல் வரைக்கும் என்ன போடுவாளாவ? சங்கு சக்கரம் தண்டு வாள் வில்லும் அல்லது இழைக்கலுறாள். வேற ஒன்றும் கோலம் போட மாட்டாள். பெருமாளுடைய பஞ்சாயுதங்களாக தான் போடுவாள். சங்கு தெரியும், சக்கரம் தெரியும், தண்டுனா கதை, வாள் வில், இந்த மாதிரி பஞ்சாயுதங்களை மாத்திரம்தான் அவன் கோலமாக போடுவான். வேற ஒன்றும் போட மாட்டான் என் பெண். அதான் அர்த்தம் இதுக்கு அர்த்தம். ஒருவேளை கோலம் போட்டால் நம்மாத்து வாசலில் இந்த பெண் பெருமாளுடைய திவ்யாயுதங்களை மட்டும்தான் கோலமாக இடுவாள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இழைக்கலூரில்னா கோலம் இடுவது அப்படின்னு அர்த்தம்.
கொங்கை இன்னம் குவிந்து எழுந்தில. இன்னும் இவளுடைய மார்பகம்லாம் இன்னும் வளரல. ஒரு பெண்மை முழுதான பெண்மைக்கு என்ன மாதிரி உடல் வளர்ச்சி இருக்கணுமோ அது மாதிரி இன்னும் உடல் உடல் இன்னும் வளரலைங்கிறத கொங்கை இன்னும் குவிந்து எழுந்த எழுந்தில மார்பகம் இன்னும் பெரிதாகவில்லை. கோவிந்தனோடு இவளை சங்கையாகி, கோவிந்தனோடு இவளை நான் ஒரு சந்தேகத்தோடு பார்க்குறேன். சங்கைனா சந்தேகப்படுறது. சங்கையாகி என் உள்ளம் நாள்தோறும் தட்டுழப்பு ஆகின்னதே. புரிஞ்சா? தட்டுழப்பு அப்படின்னா தடுமாற்றம் அடைகின்றது அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலுறில் சங்கு சக்கரம் தண்டு வாழ்வில்லும் அல்லது இழைக்கலுறாள் கொங்கை இன்னும் குவிந்து எழுந்தில கோவிந்தனோடு இவளை சங்கையாகி என் உள்ளம் நாள்தோறும் தட்டுழப்பு ஆகின்னதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.